பங்குனி உத்திரம் தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் இவை இரண்டும் பௌர்ணமி திதியுடன் சேர்ந்து வருகின்ற நன்னாளே பங்குனி உத்திரம் சூரபத்மன் என்னும் ஆணவம் சிங்கமுகம் என்னும் கண்மம் தாரகாசுரன் என்ற மாயை ஆகிய முக்குணங்களால் ஏற்படக்கூடிய தீமையை ஒழிக்கவே ஞானம் என்னும் முருகப்பெருமான் தோன்றி அவர்களோடு போரிட்டு வென்றார் தேவர்குலம் காத்து பங்குனி உத்திர நன்னாளில் தெய்வானையை மனம் முடித்த கதையை நாம் அறிந்து இந்த பங்கனி மாதத்தில் தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தொடங்கினார் அப்போது வழியில் ஒரு முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரிதாக ஆரம்பித்தது இச்செயலனை கண்டு முருகப்பெருமான் நாரதரிடம் கேட்டார் திருபஞ்சன் என்ற அசுரன் அகதியரின் சாபத்தால் இங்கு வருவோரை துன்புறுத்தி வருகின்றான் அதோடு மட்டுமல்லாமல் தாரகாசுரன் நகரான மாயாபுரியையும் காத்து வருகின்றான் என நாரதர் முருகப்பெரு பெருமானிடம் கூறினார் இதனை கேட்டறிந்த முருகப்பெருமான் சினம் கொண்டு தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியை அழித்துக் கொண்டு போய் தாரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார் இதை அறிந்த தாரகாசுரன் மலைக்கு உதவி புரிய தானும் பெரும்படையுடன் எதிர்த்து வந்தான் வீரபாகு தலைமையில் முருகப்பெருமானின் படைகள் தாரகாசுரனோடு கடும்போர் புரிந்தனர் இரண்டு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர் போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்துச் சாய்த்தான் இதை கண்டு வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்கினான் எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய லீலைகள் மூலம் எலியாக மாறி மலைக்குள் ஒளிந்தான் தாரகாசுரனின் அசுரப்படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அளித்தன இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார் வந்தவரின் வலிமை அறியாத தாரகாசுரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான் கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலை நுழைந்தான் இனியும் அவனை விட்டு வைக்க கூடாது என்று முருகப்பெருமான் தனது சக்தி வேலை ஏவினார் துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாகி உடைத்தறிந்தது மலையில் எளியாக மறைந்திருந்த தாரகாசுரனை கொன்றது தனது தம்மையின் தாரகாசுரன் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டதை அறிந்த சூரபத்மன் முருகப்பெருமானோடு போர் புரியத் தொடங்கினான் முருகப்பெருமான் தனது வஜ்ரவேல் துணை கொண்டு அசுரர்களை வதம் புரிந்த தேவர்களை காத்து தேவபுரியை மீட்டு அருளினார் இதனால் மனமகிழ்ந்த தேவர்குல தலைவன் தனது மகளான தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் முப்பது முக்கோடி தேவர்கள் மற்றும் சந்திர சூரியர்களின் சாட்சியோடு மும்மூர்த்திகளின் அசியோடு முருகப்பெருமானுக்கு மனம் முடித்த வைத்த நன்னாலே பங்குனி உத்திரம்